அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait துணை பிரதமரின் அதிரடியான ஆக்ஷன், 39 வெளிநாட்டவர்களை நாடு கடத்தி உள்ளதாக புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. GCC நாடுகளுக்கு செல்லும் கனவு காலியானது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து சிவில் ஐடி கார்டுகளில் புதிய சிப் சேர்க்கப்பட்டுள்ளது. த பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் சிவில் இன்ஃபர்மேஷனின் புதிய தகவல். அடுத்து இனி குவைத்தில் குப்பை கொட்டினால் 500 kuwait dinar அபராதம் விதிக்கப்படும். அடுத்து பொங்கல் பண்டிகை முன்னிட்டு 2 கோடி பேருக்கு பரிசு மழை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். இக்காமா இல்லாதவர்கள், இக்காமா இருந்து மற்ற கம்பெனிகளில் வேலை செய்தவர்கள், சாராய வியாபாரம் செய்தவர்கள், விபச்சார விடுதி நடத்தி கைதானவர்கள் மற்றும் குவைத்துடைய சட்டத்தை மீறி நடந்தவர்கள் என மொத்தம் 39,487 வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்களை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்து ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தி உள்ளதாக தெரிவித்துள்ளது. நாடு கடத்தப்பட்டவர்கள் இனி குவைத்தின் நட்பு நாடான யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு செல்ல முடியாது எனவும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குவைத்தின் பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்கை பேணுவதற்கும் குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் இனி தொடர்ந்து தீவிரமான செக்கிங் தொடரும் என குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் குற்றம் செய்யும் வெளிநாட்டவர்களை எச்சரித்துள்ளார்கள். அதுபோல நேற்று கைதான திருநங்கை மற்றும் பாலைவன கேம்பில் ஆட்டம் போட்ட அனைவரையும் நாடு கடத்தப்பட உள்ளதாகவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க இக்காமா இல்லாமல் இருந்தால் உடனே ஃபைனை கட்டி ரினியூவல் செஞ்சுக்கோங்க. அதுபோல இல்லீகல் வேலை செய்பவர்களும் திருந்திக் கொள்ளுங்கள். இனி குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதித்து நடந்தால் மட்டுமே நம்மளால குவைத்தில் இருக்க முடியும். திருபாலக். அதுபோல மிக முக்கியமான அந்த தகவலை கட்டாயமாக லாசிம் உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல், குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கு சிப் பொருந்திய சிவில் ஐடி கார்டுகள் விநியோகிக்கப்படும் என குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது 2 விதமான கேட்டகரியில் உள்ளவர்களுக்கு மட்டும் முதற்கட்டமாக சிப் பொருந்திய சிவில் ஐடி கார்டுகள் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். அதாவது குவைத்தில் ரியல் எஸ்டேட் வைத்திருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு சிப் பொருந்திய ஹுசூசி சிவில் ஐடி கார்டுகள் வழங்கப்படும். நெக்ஸ்ட் ஃபாரின் இன்வெஸ்டர், அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் சிப் பொருந்திய ஹுசூசி சிவில் ஐடி கார்டுகள் வழங்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், ஜஹரா ஏரியா, கெப்தி ஏரியா மற்றும் பாலைவன பகுதிகளில் சுற்றுச்சூழலை பாதிக்கும் விதமாக குப்பைகளை கொட்டுபவர்கள் மற்றும் சப்ராவில் பக்லாவை வைத்திருக்கும் நபர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என குவைத்தின் என்வரன்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. மேலும் விதிகளை மீறும் நபர்களுக்கு எதிராக 250 kuwait dinar முதல் 5000 kuwait dinar வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் இந்த சட்டமானது kuwait கடற்கரையில் குப்பையை வீசும் நபர்களுக்கு பொருந்தும் என என்வரன்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்பாளுங்க, நீங்க எங்கு சென்றாலும் குப்பையை வந்து பொது வெளியில வந்து வீசாதீங்க, கிஸ்பாலால மட்டும் போடுங்க. அதுபோல கார்ல போகும்போது கூட சிப்ஸ் கவரு, சாக்லேட் கவர்களை வெளியே போடாதீங்க. ஏன்னா போலீஸுடைய பேட்ரோல் வாகனம் 24/7 kuwait முழுவதும் சுற்றி வருகிறது. அதுபோல இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் கேமரா இருக்கு. அதனால சாலைகளில் இந்த மாதிரி குப்பை கொட்டாதீங்க. ஏன்னா அதிநவீன கேமராக்கள் அனைத்து இடங்களும் பொருத்தப்பட்டுள்ளது. அதனால எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த ஒரு மகிழ்ச்சியான தகவல், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசாக 3000 ரூபாய் வழங்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அதாவது 2,22,91,710 குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த 3000 ரூபாய் சென்றடையும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதற்கான டோக்கன்கள் இன்று ரேஷன் கடைகளுக்கு சென்றடைய உள்ள நிலையில் நாளை முதல் வீடு வீடாக டோக்கன் விநியோகப்பட உள்ளன.
தமிழக அரசு வழங்கும் இந்த பரிசு தொகை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. திருச்சி டு kuwait 17,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 41 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 25 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு kuwait 16,300 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 39 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 16,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 27 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 18,700 ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 41 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 16,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 31 kuwait தினாருக்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 85 kuwait தினாருக்கு கத்தார் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 45 kuwait தினாருக்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்தோட தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 291 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 997 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 42 தினார் 900 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 39 தினார் 339 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம காமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.